Praise the Lord. பிரியமானவர்களே, வேதாகமத்திலே நாம் அநேகரை குறித்து வாசிக்கிறோம். அதிலே ஆபிரகாம் தன்னுடைய ஆசீர்வாதத்திற்காக இருபத்தி ஐந்து வருடங்கள் காத்திருக்கிறார். யோசேப்பு பதிமூன்று வருடங்கள் காத்திருக்கிறார். தாவீது இருபத்தி இரண்டு வருடங்கள் காத்திருக்கிறார். அதே போல இந்த உலகத்திலே மனித அவதாரம் எடுத்து வந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களிலே முப்பது வருடங்கள் அவர் காத்திருந்து தெய்வ பலத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த நாளிலும் கூட ஒருவேளை நான் இதற்காக காத்து கொண்டிருக்கிறேனே, நான் இதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே, நான் இதற்காக விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த காரியங்கள் நடக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறவர். இந்த நாளிலும் கூட நினைக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு வேண்டியது கிடைக்காமல் போகலாம். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் அதை உங்கள் கரத்திலே கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே மிகுந்த மகிழ்ச்சியும் சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். அதனால கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸ்டா இருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கானதை உங்களுக்காக செய்து முடிக்க ஒரு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் வேண்டிக் கொள்வதை கொடுக்கிற தேவாதி தேவனை ஆராதிக்க விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதிக்கின்றீர். ஆம் ஆண்டவரே, நாங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக காரியங்களை நீர் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் இந்த நாளிலே அறிக்கை பண்ணுகிறோம். நீர் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். வருகின்ற வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தேதிகளிலே நம்முடைய சபையில் அரக்கோணம் பெந்தகோஸ்தே அசம்பிளி நம்பர் நூற்று இருபத்தி மூன்று மோசூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள சபையிலே கன்வென்ஷன் கூட்டங்கள் நடைபெறுகிறது. நீங்கள் யாவரும் வந்து பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அழைக்கிறேன். God bless you. Have a blessed day.